ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வத்த குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு, நெக்ஸ்ட்டு வெந்தயம், கொஞ்சமாக துவரம் பருப்பு, கொஞ்சம் வடகம், ஒரு கைப்பிடி பூண்டு, 2 கைப்பிடி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி, தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். இது சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேக வச்ச கொண்டக்கடலையை இதில் சேர்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக தேங்காய், 5 முந்திரி பருப்பு. இது நல்லா ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. டேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு துண்டு வெல்லம் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.